முன்னேற்ற கழகத்தினுடைய ஆம்புலன்ஸ் தான் முதலில் வரும். கலைஞர் அவர்கள் உயிரோடு இருந்த பொழுது சொந்த பணத்தில் இரண்டு வண்டி வாங்கி கொடுத்தார்கள். அதையும் சேர்த்து இருநூறு வண்டி. இந்த பணிகள் எல்லாம் எதற்காக செய்கின்றோம் என்றால் இறைவனும் நன்மை சம்பாதிப்பதற்காகத்தான் நாங்கள் செய்து வருகின்றோம். இதனுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் இயக்கமான மனிதநேய மக்கள் கட்சிக்கு இரண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியிலே நாங்கள் இடம்பெற்றிருந்தோம். ஒருவர் எங்களுடைய தலைவர் முனைவர் பேராசிரியர் ஜவஹர்லால் அவர்கள், இன்னொருவர் காஜி அப்துல் சமத். அந்த இரண்டு பேர்களும் தமிழக சட்டமன்றத்தில் இஸ்லாமியர் உட்பட தமிழகத்தில் வாழக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுடைய உரிமைகளையும் குரல் கொடுத்து கோரிக்கை வைக்கின்றார்கள். நாங்கள் வைத்த கோரிக்கைகளை, பல்வேறு கோரிக்கைகளை திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் பெரும்பாலான கோரிக்கைகளை நிறைவேற்றி விட்டார்கள். அவைகளெல்லாம் எங்களுடைய தோழர்கள் துண்டறிக்கையிலே உங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இன்று வீடியோ கூட வெளியிட்டு இருக்கின்றார்கள். ஆக தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தையும் மனித நேய மக்கள் கட்சியையும் இந்த பகுதியிலே வடசென்னை வாழக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாய மக்களும், அதே போல தமிழ்நாடு முழுவதும் வாழக்கூடிய ஒட்டுமொத்த சமுதாய மக்களும் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தையும் மனிதநேய மக்கள் கட்சியும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கூட்டணியிலே இடம்பெற்றிருக்கின்றோம். மந்திரி ஆவதற்கோ எம்பி ஆவதற்கோ எம்எல்ஏ ஆவதற்கோ அல்ல, மக்களுக்கு சேவை செய்துவிட்டு இறைவனிடம் நன்மை சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் நாங்கள் இந்த பணிகள் செய்திருக்கின்றோம். எங்களை பயன்படுத்திக் கொள்வோம் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, திமுக அரசு எங்கள் கோரிக்கைகளை, நாங்கள் வைத்த கோரிக்கைகளை, பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றி விட்டார்கள். அதே மாதிரி இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை இந்திய அரசு கொண்டு வந்திருக்கின்றார்கள். அந்த குடியுரிமை திருத்த சட்டத்தை கொண்டு வந்த பொழுது யாரெல்லாம் ஆதரித்தார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். அதை எதிர்த்தது தங்கை கனிமொழி உள்பட திராவிட முன்னேற்ற கழகம் தான் நாடாளுமன்றத்திலே எதிர்த்து நின்றார்கள். அங்கேயே போராட்டம் நடத்தினார்கள். ஆனால் நடைமுறைக்கு கொண்டு வந்து விட்டார்கள். அதனால் யாருக்கு ஆபத்து பாதிப்பு என்பது எல்லாம் எல்லோருக்கும் தெரியும். நான் இந்த நேரத்தில் இந்த பகுதி உள்பட தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்வதெல்லாம், மறைந்த முதலமைச்சர் MGR என் மீது ரொம்ப பாசமாக இருந்தார். இரண்டு முறை அழைத்து பேசினார். எண்பத்தி ஏழாம் ஆண்டும் அழைத்து பேசினார், அதற்கு ஒரு முறையை அழைத்து பேசினார். ஏன் இதை நினைவுபடுத்துகிறேன் என்றால், மறைந்த முதலமைச்சர் MGR அவர்கள் பிறந்தது கண்டியிலே பிறந்தார். இந்த குடியுரிமை திருத்த சட்டம் அயல்நாட்டிலிருந்து வந்த இஸ்லாமியர்களுக்கு இஸ்லாமியர்களை அந்நியப்படுத்தக்கூடிய சட்டம், தமிழ் ஈழத்திலிருந்து வந்த தமிழர்களை அந்நியப்படுத்தக்கூடிய சட்டம். நான் மறைந்த முதலமைச்சர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவனர் பிறந்தது இலங்கை கண்டியிலே பிறந்தார். அவர் உயிரோடு இருந்தால் அவரையே அகதியாக்கக்கூடிய சட்டம் தான் இந்த குடியுரிமை சட்டம் என்பதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுக்கு, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள அதிமுக தோழர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் எம்ஜிஆர் உயிரோடு இருந்தால் இதை ஆதரித்த அதிமுக எடப்பாடி உட்பட எல்லோரையும் ராமாபுரத்திற்கு அழைத்து கையை காலை கட்டி குறைந்தது இருபத்தி நாலு மணி நேரம் தண்டனை வாங்கியிருப்பார். எம்ஜிஆர் பற்றி எனக்கு தெரியும். ஆக எம்ஜிஆரையே அகதியாக்கக்கூடிய சட்டத்தை நீங்கள் ஆதரித்து இருக்கின்றீர்களே, இது நியாயமா? இதற்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக இந்த தேர்தலிலே பதிவு சொல்ல வேண்டிய நிலை உருவாகி என்பதை நேரத்தை பதிவு செய்து கொண்டு இந்த நடைபெறக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் சம்பந்தமாக நாங்கள் ஆதரவு கொடுத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் காங்கிரஸ் கட்சியுடைய ஆல் இந்தியா தலைமை சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்கள் உட்பட நாட்டு மக்களுக்கு முன்னேற்றத்திற்கு தேவையான, நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்திற்கு தேவையான தேர்தல் அறிக்கையை வெளிப்பட்டிருக்கிறார்கள், வெளி வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள், வெளியிட்டு இருக்கின்றார்கள். தாங்கள் என்ன செய்தோம் என்பதை தெரிவித்து இருக்கின்றார்கள். அந்த சட்டத்தை எல்லாம் நிறைவேற்ற இந்தியாவிலே வாழக்கூடிய இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் சகோதரர்கள் சகோதரிகள் ஒற்றுமையாக இருக்க நம்முடைய அரசியல் சட்டத்தை பாதுகாக்கிற இந்த நாட்டுடைய அரசியல் சட்டம் டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் தலைமையில அனைத்து சமுதாய தலைவரும் சேர்ந்து அவரை தலைவராக போட்டு உருவாக்கப்பட்டதுதான் இந்தியா நாட்டுடைய.